பயணம் ரொம்பவுமே சுவாரஸ்யமானது. பயணத்தில் முக்கியமானது தூரம். எவ்வளோ தூரம் போகிறோம், எவ்வளோ தூரத்துலேருந்து திரும்பி வர்றோம் அப்படிங்கிறதெல்லாம் விஷயமா இருக்கும். அங்கே இவ்வளோ தூரமாக போனோம், பக்கத்தில் தானே இருக்குது அப்படின்னு. இப்போல்லாம் இந்த தூரங்களை வந்து நம்ம எப்படி சொல்கிறோம்? மீட்டரில் சொல்லுவோம், கிலோமீட்டரில் சொல்லுவோம். நான் இவ்வளோ கிலோமீட்டர்ஸ் போனேன், இவ்வளோ கிலோமீட்டர்லேருந்து நான் வர்றேன் அப்படின்னு. அப்போ நம்ம முன்னோர்கள் இந்த மீட்டருக்கும் கிலோமீட்டருக்கும் முன்னாடி என்ன பண்ணாங்க, எப்படி சொன்னாங்க அவங்களுடைய இந்த அளவுகளை? இந்த ஊர் எங்கப்பா இருக்குது, இல்லை உங்கள் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறதுக்கெல்லாம் ஒரு கூப்பிடுற தூரத்தில் இருக்குது, ஒரு காத தூரம் போனோம், காத தூரம் வந்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவோம். அப்போ இந்த கூப்பிடுற தூரம்னா என்ன, காத தூரம்னா என்ன? அவங்களுடைய அளவுகளை அவங்க எப்படி நிர்ணயம் பண்ணாங்கன்னா, சில சில சின்ன சின்ன அளவுகளை அவங்களுடைய உடல் உறுப்புகளை வச்சே நிர்ணயம் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு மனுஷனுடைய ஒரு சராசரி விரலோட அளவை விரக்கடை அப்படின்னு சொன்னாங்க. அந்த 12 விரல்கள், அந்த 12 விரல்கள் சேர்ந்ததை 12 விரக்கடை சேர்ந்தா ஒரு ஜான் அப்படின்னு கணக்கு சொன்னாங்க. 2 ஜான் சேர்ந்தது ஒரு அடி இல்லை ஒரு முழம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த 2 முழம் சேர்ந்தது ஒரு சிறுகோலாவும், 4 சிறுகோல் அளவை ஒரு பெருங்கோலாவும் சொன்னாங்க. 500 பெருங்கோல் சேர்ந்தது தான் ஒரு கூப்பிடுற தூரம். கூப்பிடு தூரம் அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம்? நான் இங்கேருந்து எவ்வளோ சத்தமாக கூப்பிடுறேன், அது எவ்வளோ தூரத்தில் போய் கேட்குது. ஒரு மனுஷனால் இவ்வளோ தூரத்துலேருந்து கூப்பிட்டா கேட்கக்கூடிய தூரம் தான் கூப்பிடுற தூரம்னு நம்ம நினச்சோம். ஆனால் கூப்பிடுற தூரம் அது கிடையாது. 500 பெருங்கோல் சேர்ந்தது தான் ஒரு கூப்பிடுற தூரம். இப்படி 4 கூப்பிடு தூரம் சேர்ந்தது ஒரு காத தூரம். அப்போ ஒரு காத தூரம் அப்படின்னா எவ்வளோங்கிறதுக்கான ஒரு கணக்கு வந்துருச்சு. இது ஒரு வாய்ப்பாடாவே அவங்க ஞாபகம் வச்சுருந்தாங்க. அப்போ ஊர்களுக்கான திரும்ப ஊர்கள்லாம் கண்டுபிடிச்சி இது உங்களோட ஊர், இது எங்களோட ஊர் அப்படிங்கிற மாதிரி ஊர்கள் கண்டுபிடிச்சி வாழ்ந்தப்போ அந்த ஊர்களுக்கு நடுவில் கல் நட ஆரம்பித்தாங்க. அப்போ இந்த கல்ல இருந்து இன்னொரு கல் வரைக்கும் நம்ம நினைப்போம் சும்மா ஒரு கல் நட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் அந்த கல்களுக்கு நடுவில் வந்து ஒரு அளவு இருக்கும். இவ்வளோ அளவு கணக்கு பண்ணி அப்போ இந்த தூரத்துலேருந்து இந்த ஊருக்கு போகணும் அப்படின்னா இத்தனை கல் போகணும், இத்தனை முழம் போகணும், இத்தனை கூப்பிடுற தூரம், இத்தனை காத தூரம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கணக்கு. தெளிவாக இருக்குல்ல? இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.